ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸ் தான் போட போகிறோம். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸ். இதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி ஜூஸ் போட போகிறோம். இதுக்கு வந்து சுகரை ஆட் பண்ணாமல் பேரிச்சம்பழம் வச்சு தான் நம்ம ஜூஸ் போட போகிறோம். சுகர் இல்லாமல் பேரிச்சம்பழம் சத்தான ஜூஸ் தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்ஸ்லாம் இருக்கும். இந்த சீட்ஸ்லாம் வந்து எல்லோரும் வந்து ஃபில்ட்ரு பண்ணி குடிப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிலாம் குடிக்கக்கூடாது. ஏன்னா ஃபில்ட்ரு பண்ணால் இந்த சீட்ஸ் அப்படி இந்த சீட்ஸில் வந்து நிறைய விட்டமின்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒரே சும்மா ஒரு ரெண்டாக கட் பண்ணிட்டு இந்த கையிலே எடுத்தாலே இந்த தோல் அப்படியே வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரூட். பாருங்கள், கட் பண்ணுறேன். அவ்வளோதான் அவ்வளோதான். இதை நம்ம இப்போ வந்து ஜூஸ் போடலாம். எப்படி ஜூஸ் போடணுன்றதை பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃப்ரூட் வந்து மிக்சியில் போட்டுறோம். ஜாரில் மிக்சியில் போட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சுகருக்கு பதில் பேரிச்சம்பழம்னு சொன்னோம்ல, அந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேரிச்சம்பழம் வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். இந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். சேர்க்க போகிறோம். இந்த பால் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஐஸ் கட்டியாக வர மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இந்த பாலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட பாலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ரூட் ஜூஸ் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணியாச்சு. பாருங்கள் எல்லோரும் ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஊற்றி எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம்.
ஐஸ் கட்டி விழாமல்.
ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸ், இந்த ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸை வந்து நம்ம ஃபில்டரே பண்ணலை. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஃபில்ட்ரு பண்ணாமல் குடித்தா வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஃபில்ட்ரு பண்ணால் நம்ம போட்ட அந்த இது பேரிச்சம்பழம் அந்த உள்ளே இருக்க சீட்ஸில் வந்து ஃபில்ட்ரு, அப்புறம் நம்மளுக்கு வந்து அதில் வந்து எந்த ஸ்ட்ரென்த்துமே இருக்காது. ஸோ அதுக்காக தான் நம்ம ஃபில்டரே பண்ணாமல் குடிக்கிறோம். இது வந்து நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்களோட ரிசல்ட் என்னோட குட்டி சித்தப்பாவுக்கு தர போகிறேன். அவர் வந்து குடிச்சிட்டு டேஸ்ட்டு சொல்லுவார். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நைஸ், சூப்பர், நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஜூஸ் உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எங்களோட சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.